25 வயசு, 28 வயசு, 30 வயசுகள்லேயே பார்த்தோம்னா இருதய பிரச்சனைகள், பிபி, சர்க்கரை இந்த மாதிரியான அந்த ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஹெல்த்தியர் ஜென்ரேஷன் அப்படிங்கிறதே இல்லாமல் போன அளவுக்கு. ஸோ இப்படி வாழ்க்கை முறை மாற்றங்கள்னால மிகப்பெரிய மாற்றம் வந்து ஹெல்த்லேயும் நடந்துகிட்டு இருக்கு. குழந்தைகளுக்குரிய உறவு முறை, சாக்லேட்டுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, பீட்சா அந்த மாதிரியான. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து யங்கர் ஜென்ரேஷன், அதாவது லெஸ் தென் 60 இயர்ஸில் வரக்கூடிய இருதய நோய்களுக்கான காரணங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாக இப்போ பார்த்திங்கன்னா இருதய வியாதிகள் பெருகி விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிக்சர் இருக்குது. அதாவது எப்போ நம்ம பேப்பரை எடுத்து பார்த்தாலும் சரி, நிறைய நியூஸ் சேனல்ஸ் பார்த்தாலும் சரி, யங்கர் ஜென்ரேஷன் சின்ன வயசுலேயே மாரடைப்புகள் இல்லை இருதய பிரச்சனைகள் வருவதை பற்றி நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அது எதனால் வரலாம், திடீரென்ற இந்த மாற்றங்கள் எதனால் இப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ பொதுவாக யங்கர் ஜென்ரேஷன் அப்படின்னு சொன்னாலே மருத்துவ ரீதியாக பார்க்கும் பொழுது ஓல்டர் ஏஜ் அப்படிங்கிறது யங்கர் ஏஜ் அப்படிங்கிறது வித்தியாசப்படும். பொதுவாக நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 60 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல்ஸ் எல்லாம் ஒரு இளைய வயதினர், அதாவது யங்கர் ஏஜ் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்போ மிக இள வயதினர் அப்படிங்கிற பொழுது 40 வயதுகளுக்கு கீழே இருக்கிறவங்க, அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க, அவங்களெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக தானே இருப்பாங்க. அந்த காலங்கள்லாம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த 40 வயது காலகட்டங்களில் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்க அப்போ தான் அவங்களோட ஃபேமிலிகளை கட்டமைப்பார்கள். அவங்க வந்து அதிகப்படியான உழைக்கக்கூடிய வயது வந்து அந்த ஏஜ் தான், 40, 30லேருந்து 40 வயசு அந்த மாதிரி. பட் இப்போ பார்த்தீங்கன்னா 25 வயசு, 28 வயசு, 30 வயசுகள்லேயே பார்த்தோம்னா இருதய பிரச்சனைகள், பிபி, சர்க்கரை இந்த மாதிரியான நிறைய வகையான நோய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எதனால் இந்த மாதிரி இந்த மாற்றங்கள்லாம் எதனால் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, பொதுவாக இருதயத்துக்கு ஆன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், யாருக்கெல்லாம் இருதய வியாதி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக அதாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, மாமா சைடு அந்த மாதிரியான இரத்த சம்மந்தமுள்ள ரிலேட்டிவ்ஸ்க்கு ஹார்ட் ப்ராப்ளம் அவங்க யங்கர் ஏஜில் ஏற்பட்டிருந்தாலோ இல்லை ஒரு ஏஜில் ஏற்பட்டிருந்தாலோ அடுத்த ஜென்ரேஷனை ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாதிக்கலாம். அதாவது இப்போ ஒருத்தருக்கு 60 வயசில் அவங்களோட ஜென்ரேஷனில் வந்திருக்கு அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு 50 வயதுலேயே இந்த இருதய பிரச்சனை வரலாம் அப்படிங்கிறது ஆராய்ச்சியோட கணிப்பு.
ஸோ இப்போ அந்த மாதிரியான காலகட்டங்களில் ஃபேமிலியில் அந்த மரபணு ரீதியாக வர்றதுங்கிறது family history of heart disease அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்களே பார்க்கலாம், ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல். புகைப்பிடித்தல்ங்கிறது மாதிரி ஒரு கொடிய பிரச்சனை எதுவுமே இருக்க முடியாது. ஸோ அந்த புகையில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின், புகையில் இருக்கக்கூடிய கார்பன் மோனாக்சைடு, இதெல்லாம் பார்த்தோம்னா இரத்த குழாயை சுருக்கி ரத்தத்தோட உறைதல் தன்மையை அதிகப்படுத்துறதுனால ஹார்ட் ப்ராப்ளமோ ஹார்ட் அட்டாக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இப்போ இந்த ஜென்ரேஷனில் நீங்கள் புகைப்பிடித்ததை பற்றி நம்ம ஆராய்ச்சிகளில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 1980களில் எத்தனை பேர் புகைப்பிடித்தாங்கள், 2024ல் எத்தனை பேர் புகைப்பிடிக்கிறார்கள் என்பதை ஆராய்ச்சி மூலமாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 15லேருந்து 20 மடங்கு ஜாஸ்தியாக இருக்குங்கிறத உங்களால் ஆச்சரியத்தோட தான் ஒத்துக்க முடியும். இதில் யோசிச்சு பாருங்கள். ஸோ மூணாவது பார்க்கும் பொழுது நம்மளோட மற்ற வியாதிகள், சர்க்கரை, ஹைப்பர் டென்ஷன். இப்போ அந்த காலங்களில் பார்த்தோம்னா ஆராய்ச்சிகளில் ரெண்டு விதமாக பிரித்து எடுப்பாங்க. ஒன்று வந்து ரூரல், இன்னொன்று வந்து அர்பன். அர்பன்னா என்னென்னா சிட்டி, அதாவது நகரங்கள் அப்படிங்கிறத சொல்லுவோம். அந்த நகரங்களில் இருக்கக்கூடிய பிபி பேஷண்ட்ஸ் எத்தனை பேருன்னு ஒரு ஆராய்ச்சியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 30% வந்து ஹைப்பர் டென்ஷன், பிபி நோயால் தாக்கப்பட்டிருக்காங்கன்றதை கண்டுபிடிப்பாங்க. அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 10%, 100 பேரில் எடுத்தோம்னா 10 பேருக்கு கீழே தான் வந்து பிபி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சிகள் இருந்தது. பட் இந்த காலகட்டங்களில் பார்க்கும்பொழுது ரூரல் கிராமங்களில் கூட கிட்டத்தட்ட 25லேருந்து 28% பேருக்கு பிபி அதிகமாக, 100ல் 28 பேருக்கு பிபி இருக்கிற மாதிரி ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ அப்போ பார்க்கும் பொழுது அப்போ என்ன காரணம் அந்த பிபிக்கெல்லாம் அதிகமானன்னா நம்ம வாழ்க்கை முறை மாற்றங்கள். இந்த வாழ்க்கை முறை மாற்றங்கள்லாம் நிறைய நடந்து அவங்களுக்கு இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், நம்ம எவ்வளோ என்ன சாப்பிட்ருக்கோம், என்ன அந்த காலத்தில் என்ன சாப்பிட்டோம், இப்போ என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த காலங்களில் இருக்கக்கூடிய உணவு முறைகள், உணவுகள் வேறு, உணவு முறைகள் வேறு. அந்த மாதிரியான இப்போ காலகட்டங்களில் எப்படி உணவு முறைகள் மாறிவிட்டது அப்படிங்கிறதையும் யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி அப்போ அந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் அந்த காலத்தில் எப்படி இருந்தது, இந்த காலத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் பிரித்து பார்க்கலாம். ஸோ இப்படி வாழ்க்கை முறை மாற்றங்கள்னால மிகப்பெரிய மாற்றம் வந்து ஹெல்த்லேயும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஹெல்த்தியர் ஜென்ரேஷன் அப்படிங்கிறதே இல்லாமல் போன அளவுக்கு இது உடல் பருமனாகட்டும், உடல் உழைப்பின்மை ஆகட்டும், அது இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்கள் ஆகட்டும், எல்லாமே மாறி போனதுனால இந்த யங்கர் ஜென்ரேஷன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை நம்ம வந்து இதை ஒரு போராட்டமாக தான் எடுத்து அதை செய்யணும், நல்லது பண்ணணும். ஏன்னா ஆரம்ப காலகட்டங்கள்லேயே இருந்து பார்த்தோம்னா, குழந்தைகள்லேருந்து பார்த்தோம்னா விளையாட்டுக்கு அவ்வளோவா நம்ம மதிப்பளிக்கிறதே இல்லை. ஒரு பையன் வந்து ஒரு எம்பிபிஎஸ்லேயோ ஒரு ஐஐடியிலையோ அவன் செலக்ட் ஆனால் அவனுக்கு உரிய பெருமைகள் விளையாட்டுக்கு கிடைக்கிறதில்ல. இந்த பையன் விளையாண்டுக்கிட்டு இருக்கான், கிரவுண்டில் போய் விளாட்றான், இன்னொரு பையன் படிக்கிறான்னா அந்த படிக்கிறவனுக்கு தான் மரியாதை அதிகமாக கொடுக்குறாங்களே தவிர விளையாட்டுக்கு கொடுக்கறதில்ல அப்படிங்கிறது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இப்போ இது குழந்தைகளை படிக்கிறதுல ரொம்ப இது பண்ணி விளையாட்டுகளை குறைக்கிறது, அதனால உடல் பருமன்கள் இன்க்ரீஸ் ஆகிறது. அதே மாதிரி அவர்கள் குழந்தைகளுக்குரிய உறவு முறை, சாக்லேட்டுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, பீட்சா, அந்த மாதிரியான வெஸ்டர்னைஸ்டு ஃபுட்டு, ப்ராசஸ்டு ஃபுட்டு, இதெல்லாமே அவங்களோட ஆரோக்கியத்தை பாதித்து அவங்க 20 வயசு 25 வயசு வர்றதுக்குள்ளே அத்தனை வியாதிகளுக்கும் ஆளாகிறார்கள். இதுதான் யங்கர் ஜென்ரேஷனில் வரக்கூடிய ஹார்ட் ப்ராப்ளம். இப்போ இருக்கக்கூடிய யங்கர் ஜென்ரேஷனுக்கு வரக்கூடிய வியாதிகள் அனைத்தும் தடுக்கப்பட வேண்டிய வியாதிகள் அப்படிங்கிறத அது மூலமாக கன்க்ளூட் பண்ணி இந்த தடுப்பதற்கான வழிகள் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆப்வியஸாக தெரியும். உடல் உழைப்பு, ஆரோக்கியமான உணவு முறைகள், ஆரோக்கியமான உணவுகள், விளையாட்டு, உடற்பயிற்சி, உடல் பருமனை கம்மி பண்ணுறது, இந்த மாதிரியான செயல்கள் மூலமாக யங்கர் ஜென்ரேஷன் காப்பாற்றப்படணும். இந்த எபிசோடில் நம்ம யங்கர் ஜென்ரேஷன் இருதய பிரச்சனைகளை பற்றி பார்த்தோம், அதை தடுக்கக்கூடிய முறைகளை பற்றியும் பார்த்தோம். நம்ம அடுத்த எபிசோடில் இன்னொரு டாபிக் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.